இந்த பாடலை பட்டனை பொத்தானை அழுத்தி அந்த பாடலை இசைக்க வைக்க இருக்கின்றார்கள்.
முருகப்பெருமானுடைய பக்த கோடிகளுக்கு உங்கள் பாதம் பணிந்து எங்களுடைய வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். முருகனையும் தமிழ் மண்ணையும் யாராலும் பிரிக்க முடியாது என்பதைத்தான் இந்த நிகழ்வு பறைசாற்றிக் கொண்டிருக்கிறது.
பாரத தேசத்தினுடைய வடபாகங்களில் கார்த்திகாக கொண்டாடப்படுகிறார். ஆனால் எனக்கு என்ன இந்த மாதிரி நிகழ்ச்சி வேணுங்க.
கொஞ்சம் பின்னாடி வந்துருங்கண்ணா.
கொஞ்சம் பின்னாடி வந்துருங்க.
இந்த
முருக பக்தர் மாநாட்டிற்காக ஒரு சிறப்பு பாடலானது இங்கே வெளியிடப்பட இருக்கிறது. இந்த பாடலானது வெளியிடப்பட இருக்கிறது. இந்த பாடல் வரிகளை எழுதியிருக்கக்கூடியவர் திரு முருகன் பிச்சை, ஆறு கலைவாணன், திரு ரட்சகன். அதே மாதிரி இந்த பாடலுக்கு இசையமைத்திருக்கக்கூடியவர் இசையமைப்பாளர் தீனா அவர்கள். இந்த ஒட்டுமொத்த இந்த ஒலி நாடாவை, ஒலி பேழையை வடிவமைத்திருக்கக்கூடிய திரு KRK அவர்கள். இதற்கான ஒரு இயக்கத்தை இதை டைரக்ஷன் பண்ணவர் இயக்குனர் சண்முகர். இதற்கான ப்ரொடியூசர் ஷர்மிளா சிவகுமார் அவர்கள். அவர்கள்லாம் சேர்ந்து இந்த மாநாட்டிற்கான ஒரு ஒளிப்பேழையை நாங்களே எங்களுடைய முயற்சியில தயார் செய்து இந்த இடத்துல வெளியிட இருக்கின்றார்கள். அந்த வெளியிடக்கூடிய அந்த நிகழ்வானது இப்பொழுது இந்த ஒளிப்பேழையை தொடங்கி வைக்கக்கூடிய வேளையில நம்முடைய மரியாதைக்குரிய மேதகு ஆளுநர், மகாராஷ்டிர மாநிலத்தினுடைய ஆளுநர் அவர்கள் திரு CP Radhakrishnan அவர்கள் அதை வெளியிட இருக்கின்றார்கள். அவங்க.